இயக்குனர் RS துரை செந்தில்குமார் இயக்கத்தில் K Kumar of Lark Studios தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் திரைப்படம் கருடன். இதில் சூரி, சசிகுமார், உன்னி முகுந்தன், சமுத்திரக்கனி மற்றும் பலர் நடித்திருக்காங்க. படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருக்காரு. கருடன் படத்தினுடைய ஆடியோ மற்றும் ட்ரெய்லர் லான்ச் ஈவென்ட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் வெற்றிமாறன், நடிகர் மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி, நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
இந்த மேடை ரொம்ப சிறந்த மேடை, ரொம்ப அழகான மேடை. நான் பார்த்து வியந்த ஒரு மனிதர் எனக்கு உயரத்துக்கு போகிறதுக்கான ஒரு பெரிய மேடை அமைஞ்சிருக்க சூரிய ஐயாக்கு பெரிய வாழ்த்துக்கள். வளர்ச்சி என்பது என்ன அப்படின்பதை வந்து எடுத்துக்காட்டு சூரிய ஐயா. நான் முதல் படம் நடிக்கும் போது நாங்கள் பார்த்த காலகட்டத்திலேருந்து இன்னைக்கு வளர்ந்த காலகட்டம் வரைக்கும் அவர் மாறவே இல்லை, அவரையும் மாற்றிக்கவே இல்லை. அந்த குணமும் குணாதிசயமும் அப்படியே இருக்கு. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். இன்னும் நிறைய படம் பண்ணும், அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ப்ரொடியூசர் ஐயாக்கு பெரிய வாழ்த்துக்கள் ஐயா. எங்களை ரொம்ப அழகாக பார்த்துக்கிட்டாங்க. நாங்கள் என்ன கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் எல்லாத்தையும் ரொம்ப அழகாக, நேர்மையாக, நேர்த்தியாக ரொம்ப அழகாக கொடுத்தமைக்கு பெரிய நன்றி. இயக்குனர் ஐயா, முதல் நாள் ஷூட் போக சொல்லவே இயக்குனர் ஐயாக்கு கண்டிப்பாக இவன் பண்ண மாட்டான் அப்படி ஒரு நம்பிக்கை. ஏன் அப்படின்னா முதல் நாளே பெரிய டைலாக், ஒரு 3 பக்கம் டைலாக்ல வந்து எல்லாம் மதுரையில் சார்ந்த மொழியில் பேசணும். முதல் நாளே கேட்ட போட்டுச்சு, ஐயோயோ போச்சே அப்படிதான் நினச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருந்தது, அந்த மொழியை பிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதுக்கப்புறம் இரவு உட்காந்து கோட் எல்லாமே கற்றுக் கொடுத்தாங்க, எப்படி பேசணும் என்பதை கற்றுக் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கற்றுக்கிட்டு உள்ளே போய் நடிக்கும்போது ரொம்ப இயல்பாக இருந்ததுக்கான காரணம் இயக்குனர் ஐயா. இந்த புகழெல்லாம் இயக்குனரை மட்டுமே சாரும். இந்த படத்தில் நல்ல பேர் வாங்குற அப்படின்னா அந்த புகழெல்லாம் இயக்குனருக்கு. இந்த டீம் ரொம்ப அழகான டீம், எல்லாருமே ரொம்ப பாசிட்டிவாக வேலை பார்க்குற மக்கள். உன்னி மேனன் தம்பி ஒருத்தர் இருக்கான். தம்பியை வந்து நான் வந்து அந்த ஐயப்பன் படம் பார்த்த பிறகு அவன் மேலே இருக்க மதிப்பு ஜாஸ்தியாகி போச்சு தம்பிக்கு. ஒரு கடவுள் மாதிரியே இருந்தான் அந்த படத்தில். இந்த படத்துலையும் அவனோட தம்பியோடைய கதாபாத்திரம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. இதில் நடித்த எல்லா மக்களுமே ரொம்ப இயல்பாக, உண்மையாக, நேர்மையாக வேலை பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த படம் வெற்றி படமாக அமையும். அனைவருக்கும் பெரிய வாழ்த்துக்கள். வாழ்க வல்லாண்டு, வாழ்க வளமுடன்.
இந்த மாதிரி இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் என்னை பேச வச்சதுக்கே ரொம்ப thanks. பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. இது இந்த படத்தில் வந்து டைரக்டர் வந்து நான் 4-5 படம் அவர் பண்ணியிருக்காரு. பட் அவர் வந்து ஒரு ஒரு ஐடியாஸுமே வந்து ஃபஸ்ட்டு படம் மாதிரி என்கிட்ட கேட்டு கேட்டு இது பண்ணால் நல்லா இருக்குமா, அது பண்ணால் நல்லா இருக்குமான்னு ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப வேல்யூ கொடுத்து என் கூட ஒர்க் பண்ணார். அண்ட் வந்து படம் செம்மையாக வந்திருக்கு. எனக்கு படம் நான் எடிட் பண்ணும் போதை விட ஆடியன்ஸாக உட்காந்து பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு ஒரு இடத்துலையுமே நிறைய இடத்துல கூஸ் பம்ப்ஸ் நான் ஃபீல் பண்ணேன். ஸோ ரொம்ப சந்தோஷம். இந்த படத்தில் நான் இருக்கிறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் வந்து சூரியனை வந்து எத்தனை ஹீரோஸ் வந்து எடிட்டர்ஸ்க்குலாம் ஃபோன் பண்ணி நல்லா பண்ணியிருக்கீங்க பிரதர்லாம் சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன்னா நான் ஒரு 20 படம் மேலே பண்ணியிருக்கேன். ஸோ சூரிய அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி ட்ரெய்லர் பார்த்துட்டு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணார், படம் பார்த்துட்டு ஒரு வாட்டி ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணி சும்மா ஒரு ஃபார்மாலிட்டிக்குன்னு பேசாமல் ஒரு 20 நிமிஷம் பேசியிருப்போம். ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அந்த குமார் அண்ணனும் வந்து ரொம்ப ஒரு ஒரு வாட்டியும் ரொம்ப என்கரேஜ் பண்ணி ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பேசுவார். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. எல்லாம் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். Thank you.
இது என்னோட செகண்ட் மூவி அண்ட் நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருக்கேன். ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் மூவியே அவ்வளோ பெரிய சான்ஸ் கிடைக்கிறது கஷ்டம். செகண்ட் மூவி இவ்வளோ பெரிய ஸ்டார்ஸோட, வெற்றிமாறன் சார் ஸ்கிரிப்டோட, துரை செந்தில் சார் டைரெக்ஷனில் ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் எனக்கு வந்து ஒரு அன்ஃபர்கெட்டபிள் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. எல்லாருமே ரொம்ப வெல்கமிங்காக இருந்தாங்க. Cinematographer sir Wilson sir, he was so kind to me. எல்லாருமே ரொம்ப ஸ்வீட்டாக, ரொம்ப வெல்கமிங்காக இருந்தாங்க. எனக்கு வந்து I always feel like an outsider because Tamil கொஞ்சம் கஷ்டம் எனக்கு. பட் அது மதுரை பாஷன்னா like it was difficult, but still எனக்கு வந்து ரொம்ப சப்போர்ட் கொடுத்து பண்ண வச்சார். I also want to say two things. One is that என்னோட ஃபர்ஸ்ட் மூவி 1947 ஆகஸ்ட் 16க்கும் சிவகார்த்திகேயன் சார் தான் வந்திருந்தார் ஆடியோ லான்ச்சுக்கு, and I'm so grateful that he is here. Another thing, I already met Vijay Sethupathi sir once. I don't think he remembers. உங்களோட படம் அதித்தி பாலன் அவங்களோட ஒரு படம் பண்ணும்போது நான் உங்களுக்கு வந்து கேக் கொடுத்துருந்தேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு எனக்கு தெரியாது, ஷூட்டிங் அப்போது. So I just wanted to share these two things and I hope நீங்கள் எல்லாருமே போய் படம் பார்ப்பீங்க அண்ட் 1947க்கு கிடைச்ச மாதிரி அதே அன்பு எனக்கு திருப்பி கிடைக்கும்னு நான் நம்புகிறேன். And thank you so much for all your support. Please go watch the movie. Thank you.